சூடித்தந்த சுடற்கொடியே.
காளியா, அப்படின்னா தேவிகா ராணி மேம் என்ன ஒருவேளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வரையா?
இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். ஆனா சுக்கி, கரெக்டா அந்த டைமை யூஸ் பண்ணி தான் தேவிகா ராணி மேம் சாரோட லைஃபுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்கன்னா அப்போ உனக்கு ஆக்சிடென்ட் ஆனது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? தெரிஞ்சிருக்குன்னா அப்போ கண்டிப்பா உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். இல்லாட்டி உன்னை ஃபாலோ பண்ணி ஆக்சிடென்ட் பண்ணதே அவங்க தானா?
காளியா, அப்படியெல்லாம் இருக்காதுடா, நீ வேற இல்லாதவங்கள பத்தி அப்படியெல்லாம் பேசாத.
இல்லை இல்லை, நாலு பக்கமும் யோசிச்சு பார்க்கணும்ல. சார் கூட இருந்த இத்தனை நாள்ல கத்துக்கிட்டேன் இதை. ஆமா, நல்லா கத்துக்கிட்டேன். அவருக்கே யோசிக்க தெரியாம தான் ஒரு பொண்ணுகிட்ட போய் ஏமாந்துருக்காரு. அவரு நிலைமை என்னவோ யாருக்கு தெரியும்? தெரியாம எதுவுமே பேசக்கூடாது ராஜு.
ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி எல்லாமா செய்யும் காளியா? ஆச்சி, அவன் சும்மா கெஸ் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கான், நீங்க அதை பெருசா எடுத்துக்கிட்டு பயப்படாதீங்க. இருந்தாலும்டா கண்ணு, அன்னைக்கு ஆஸ்பத்திரியில எத்தனை நாள் பட்டில படுத்த படுக்கையா கிடந்த.
அது சரிதான் ஆச்சி. அவரை பார்த்துட்டா இவளுக்கு எல்லாமே மறந்து போகும். எதுக்கு வர்ற வண்டி, பின்னாடி முன்னாடி வர்ற வண்டி எல்லாமே மறந்து போகும். அவர் மட்டும்தான் இவளுக்கு கண்ணுக்கு தெரிவாரு. அப்படி போய் தான் பூவை வச்சுட்டு வாரேன்ட்டு திரும்ப வர்ற இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. காளியா சொன்ன மாதிரி அந்த கேப்ல அந்த தேவிகா ராணி உள்ள புகுந்துருச்சு. ஆண்டவா, இன்னும் அவரால் இவளுக்கு எவ்வளவுதான் கஷ்டம் வரப்போகுதோ தெரியல.
ராஜு, அப்படி சொல்லாத. நான் ஆர்வ கோளாறுல பண்ண ஒரு விஷயத்தினாலதான் அவர் வாழ்க்கையே இப்படி ஆயிடுச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க நான் மட்டும்தான் காரணம்.
ஆ அப்படின்னு சொல்லி உன் தலையில நீயே மண்ணள்ளி போட்டுக்கோ.
இல்ல ராஜு, உண்மைதான். எனக்கு அவரை பிடிச்சிருக்குன்னா ஒண்ணு நான் அவர்கிட்ட போய் சொல்லி இருந்திருக்கணும், இல்லையா இந்த மாதிரி எல்லாம் வேலை பார்க்காமலாவது இருந்திருக்கணும். அட்லீஸ்ட் அவராவது நிம்மதியா இருந்திருப்பார்ல. இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே அவருக்கு இருந்திருக்காது. யாராலையும் அவரை ஏமாத்தி இருந்திருக்கவும் முடியாது. இப்போ என்ன வச்சு ஒரு பொண்ணு அவரை ஏமாத்தி இருக்குன்னா அதுக்கு நான் தானே காரணம். அதை நான் ஒத்துக்கிடணும்.
சரி சுக்கி, நீ பண்ணதும் தப்பு கிடையாது. அவருக்காகத்தானே நீ காத்திருந்த.
அதான்டா காத்திருக்கிறதுன்னா பேசாம அந்த வேலையை மட்டும் பார்த்துருந்துருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி பூவெல்லாம் வச்சு அவர் ஆர்வத்தை நான் தூண்டி விட்டு இருந்திருக்க கூடாது. அதனாலதான் அவர் இப்படி மாட்டிக்கிட்டாரு பாவம்.
அந்த நேரத்துல அந்த ஆக்சிடென்ட் மட்டும் நடக்கலன்னு வையேன் சுக்கி, கேஎஸ்ஆர் கண்டிப்பா உன்னை தேடி கண்டுபிடிச்சு உங்ககிட்ட வந்திருந்திருப்பாரு.
அன்னைக்கு பிள்ளைக்கு அடிபட்டு பாவம் என்ன கஷ்டப்பட்டது.
ஆச்சி, அதை பத்தி பேசாதீங்க ஆச்சி.
தெரிஞ்சு நடந்ததோ தெரியாம நடந்ததோ, அன்னைக்கு நம்ம பிள்ளைக்கு அடிபட்டதுனாலதான் நம்ம பிள்ளையோட வாழ்க்கையும் இன்னைக்கு இப்படி இருக்கு. நம்ம பிள்ளைனால அந்த சார் வாழ்க்கையும் இப்படி இருக்கு.
சுக்கி சுக்கி எந்திரிச்சு வந்துடுடா. அப்பா கேட்டானா என்ன சொல்லுவேன்? என்னை நம்பி தானடா உன்னைய சென்னையில விட்டு வச்சாரு. இப்படி என் கண்ணு முன்னாடியே உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. சுக்கி எந்திரிச்சு வந்துரு சுக்கி.
ராஜு, ராஜு என்னப்பா ஆச்சு பிள்ளைக்கு?
எப்பா எப்பா ரோட கிராஸ் பண்ணி வந்துட்டு இருந்தாப்பா, வேகமா வந்த ஒரு வண்டி மோதி தூக்கி போட்டுருச்சு.
கவனமா தானப்பா போவா வருவா, நீ கூட இருந்தேலப்பா, அப்படியுமா இப்படி ஆயிடுச்சு?
நாங்க மூணு பேரும் நம்ம கார்ல நம்ம ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்தோம்ப்பா. போற வழியில வண்டியை நிப்பாட்டி ஆப்போசிட் சைடு ஏதோ ஏதோ வாங்குறதுக்கு போனாப்பா. வாங்கிட்டு திரும்பி வரும்போது திரும்பி வரும்போது இப்படி ஆயிடுச்சுப்பா.
கடவுளே, டாக்டர் என்னப்பா சொல்றாங்க?
இன்னும் ஒன்றும் சொல்லலப்பா. அப்பா டாக்டர்ப்பா.
சார், சார் என் பிள்ளைக்கு எப்படி சார் இருக்கு?
ரொம்ப ரத்தம் போயிருக்கு, காலில் நல்லா அடிபட்டிருக்கு. எந்திரிச்சு நடக்கிறதுக்கு குறைஞ்சது மூணு மாசம் ஆகும்.
ஐயோ, வேற வேற பயப்படுற மாதிரி.
இங்க கொண்டு வந்ததுல இருந்து இன்னமும் அவங்களுக்கு நினைவு திரும்பவே இல்லை. தலையில வேற கொஞ்சம் பலமா அடிபட்டிருக்கு. ஸ்கேன் எடுத்திருக்கோம், ஸ்கேன் ரிப்போர்ட் வரட்டும். வந்ததுக்கு அப்புறம் தான் எதுனாலும் சொல்ல முடியும்.
என் பிள்ளைய பார்க்கலாமா டாக்டர்?
ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான். உள்ள போய் சத்தமே இல்லாம பாத்துட்டு வந்துருங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். இப்போதைக்கு இருக்கிற பொசிஷனை பார்த்தா எப்படியும் நினைவு திரும்புறதுக்கு ஒரு வாரம் பத்து நாள் ஆகும் போல தான் தெரியுது. காயம் அந்த அளவுக்கு உள்ள பலமா தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்த்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம பார்த்துட்டு வாங்க.
சுக்கி, சுக்கி கண்ணு, சுக்கி என் பிள்ளை. ராஜு எப்படி கிடக்க பத்தியா?
அப்பா அப்பா சுக்கி வந்துருவாப்பா நம்ம கிட்ட, பயப்படாதீங்கப்பா. வாங்க வெளியே போய் நிப்போம். டாக்டர் வந்தாங்கன்னா ஏதாவது சொல்ல போறாங்க.
சரிப்பா.
உயிர் பொழைச்சு வந்ததே பெரிய விஷயம். நல்ல வேலை, யார் செஞ்ச புண்ணியமோ நம்ம பிள்ளை தப்பிச்சது. ஆச்சி அதை பத்தி பேசாதீங்க ஆச்சி. அவன் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான், இவன் அழுதுகிட்டு இருக்கான். சும்மா இருங்க ஆச்சி. சரி ராஜு, இங்க பாரு, அதையே நினைச்சிட்டு இருக்காத.
கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா நீ எங்களுக்கு இல்லாம போயிருப்ப இல்ல சுக்கி அன்னைக்கு.
சரி விடுடா, அதான் பக்கத்துல தானே இருக்கேன்.
உன்னை இப்போ நான் மிரட்டி உருட்டி கண்டிக்கிற மாதிரி அப்பவே பண்ணியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது இல்ல உன் லைஃப்ல. நான் தப்பு பண்ணிட்டேன் என்ன சுக்கி?
ராஜு அந்த பேச்சை விடு.
இனிமேல் நீ அவர் வீட்டுக்கு போக கூடாது. போக மாட்டேன்னு சொல்லு. ராஜு கொஞ்சம் அமைதியா வா ராஜு. அவளை கொஞ்சம் ஃப்ரீயா விடு. அவளுக்கே எது சரி எது தப்புன்னு தெரியும். அவ பாத்துக்கிடுவா. அவளுக்கு பக்கபலமா நிக்க வேண்டியது மட்டும்தான் நம்ம வேலை. கொஞ்சம் அவளை ஃப்ரீயா விடு.
உன்னை காதலிச்ச பாவத்துக்கு நான் இன்னும் என்னெல்லாம் அனுபவிக்க போறேனோ எனக்கே தெரியல.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க எம்கே. உங்க நிலைமையில தான் நானும் இருக்கேன். எங்க அக்காவை நம்பி நானும் தானே ஏமாந்துட்டேன்.
சொன்னார்லடி என் அண்ணன், அன்னைக்கே சொன்னார்ல. யாராவது என் அண்ணன் சொல்றத அன்னைக்கு காது கொடுத்து கேட்டோமா? நீ முதல்ல என்ன எங்க அண்ணன் பேச்ச கேட்க விட்டியா? என் அண்ணன் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு பண்றவரு. கடைசியில அவரையே இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்கல்ல எல்லாருமா சேர்ந்து. என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். சுத்தி சுத்தி எல்லாருமா சேர்ந்து என் அண்ணனை கார்னர் பண்ணி. ச்சே. கேஎஸ், என்னாச்சு ப்ரோ? ப்ரோ என்னாச்சு ப்ரோ? ஏன் வெண்ணிலா வீட்டுல அப்படி பேசிட்டு வந்துட்ட?
குட்டி பிள்ளை என்னையாச்சு? உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு தானே அம்மா அங்க வந்தேன்.
கேஎஸ், எல்லாரும் கேக்குறோம்ல, பதில் சொல்லு. உனக்கு அந்த பொண்ணை பிடிக்கலையா? எனக்கு முதல்ல அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு தானானே சந்தேகமா இருக்கு. ஏன் ஏன்பா எதனால அப்படி சொல்ற? நான் அந்த பொண்ணுகிட்ட பேசுறேன், அவங்க என் கண்ணை பார்த்தே பேச மாட்டேங்கிறாங்க, தலையை குனிஞ்சுக்கிட்டே பேசுறாங்க.
காதலிக்கிற ஒரு ஆம்பளைய முத தடவை ஒரு பொண்ணு பார்க்கும்போது எப்படியா கண்ணுக்கு கண்ணை நேராக பார்த்து பேசுவா? அதுவும் பொம்பளை பிள்ளை வெக்கமாக தானே இருக்கும். இன்னும் நாலஞ்சு தடவை பார்த்து பேசி பழகுனீங்கன்னா சரியா போகும். ஓ, அதுக்கு தான் கொஞ்சம் பார்த்து பேசி பழகி அதுக்கப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கிடலான்னு சொன்னியா? அம்மா தான் அவசரப்பட்டுட்டேனா? உன்னை தப்பா நினச்சிட்டேனாடா கண்ணு.
அப்படியா? இல்லடா, சங்கரன் கோயில்ல அந்த மாலையை நீங்க தானே எனக்கு கொடுத்தீங்கன்னு கேட்டா நான் இல்லைங்கிறாங்க. ஐயோ ப்ரோ, அந்த விஷயம் நமக்கே கன்ஃபியூஸ்டா தானே ப்ரோ இருக்கு. கன்ஃபியூஷன் இருக்குதான், ஆனாலும் எனக்கு என்னமோ மனசுக்கு ஒன்றும் சரியா படலை. சரி ப்ரோ, அந்த டிக்கெட் கவுண்டர்ல ஒரு பொண்ணு உங்ககிட்ட பேசி டிக்கெட் கொடுத்ததுல அந்த பொண்ணோட வாய்ஸும் இந்த பொண்ணோட வாய்ஸும் ஒரே மாதிரி இருக்கா எப்படி? அதை வச்சு ஏதாவது டிஃபரன்ஷியேட் பண்ணலாமா? வாய்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்கு. நான் ஒரு தடவை தானே கேட்டேன், இவங்க கூட ஒரு தடவை தான் பேசியிருக்கேன். ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஏய்யா கண்ணு, அப்படி கூட இல்லாமல் நிஜமாவே அந்த மாலையை பூசாரி ஐயாவே கொடுத்துருந்துருக்கலாம். நீயா தான் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆ, அப்படி கூட இருக்கலாம். என்ன குமார் ப்ரோ? ம், சான்ஸ் இருக்கு. எதையுமே நம்ம நேரா பார்க்கலையே, பார்த்தோன்னா இதுதான் இப்படிதான் அப்படின்னு சொல்லிடலாம். நான் என்ன கேள்வி கேட்டாலும் அந்த பொண்ணு சரியாவே ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒன்னு கோவப்படுறாங்க, இல்லாட்டி அழுதுறாங்க. நீ உன் மனசுல இருக்கிற பொண்ணை நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டு போனியா, இல்ல அந்த பொண்ணை இன்டர்வியூ பண்ண போனியா? என்னடா பேசுற? அவங்க தானே எனக்கு பூ கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவங்க தானே சொன்னாங்க. அப்போ அந்த பூவை பத்தின டீடைல்ஸ் கேட்டா கூட சொல்லக்கூடாதா? அதுக்கு என்னமோ நான் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்கறேங்கிற மாதிரி அழுதுட்டே இருந்தா எப்படி? அதான் வந்துட்டேன் பேசாம. அவங்க பக்கமும் நியாயம் இருக்குல்லப்பா. என்ன நியாயம் இருக்கு சொல்லு? என்ன நியாயம் இருக்கு அவங்க பேச்சுல? அந்த பூ என்ன கலர்னு கேட்டேன், அதை சொல்றதுக்கு அவங்களுக்கு என்ன? அவங்க தானே கொடுத்தாங்க, அப்போ அவங்களுக்கு தெரியாதா அந்த பூ என்ன கலர்ல இருந்திருக்கும்னு? பூ உன் கையில இருக்கு, அதனால அது என்ன கலர்னு உனக்கு தெரியும். அவங்க அதை கொடுத்து எத்தனை மாசம் ஆச்சு? அவங்க எப்படி ஞாபகம் வச்சிருப்பாங்க? எல்லாரும் உன்னைய மாதிரி ஷார்ப்பா இருக்க முடியுமா?
குமார், நீ என்ன பேசுற? ஒரு பொண்ணு மனசுல ஒருத்தங்களை நினைச்சுக்கிட்டு ஆசையா பூ கொடுக்குறாங்கன்னா அந்த பூ என்ன கலர்னு கூட ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்களா? என்னடா நீ பேசுற? தம்பி நீ சொல்லுடா, இது வரைக்கும் வெண்ணிலாவுக்கு நீ எத்தனை கிஃப்டடா கொடுத்துருப்ப? அது நிறைய கொடுத்துருக்கேன் ப்ரோ. சரி, ஃபர்ஸ்ட் என்ன கிஃப்ட் கொடுத்த? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன்னு நினைக்கிறேன் ப்ரோ. சரி, என்ன ட்ரெஸ் எடுத்து கொடுத்த? அது அது ஒரு மாடர்ன் ட்ரெஸ். சரி, என்ன கலர்? அது எல்லோ. எல்லோ. பாரு எப்படி ஞாபகம் வச்சிருக்கான்னு பாரு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த போட்டோவை அவன் ரூம்ல ஒட்டி வச்சிருக்கான். அதனால கூட அவனுக்கு ஞாபகம் இருக்கலாம்.
குட்டி பிள்ளை, அம்மாவுக்கு இப்போ நீ கடைக்கு போய் காட்டன் சேலை எடுத்து கொடுத்த இல்லையா? என்ன கலரில் எடுத்து கொடுத்த?
டார்க் மெரூன் கலர்ல எடுத்தோம், சுங்குடி சேலை.
ம் தெரியாமல் காட்டிட்டேன்ப்பா.
சரிப்பா, இப்ப என்ன சொல்ல வர்ற? எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். இவங்க உடனே கல்யாண பேச்சு பேசிட்டு இருந்தாங்க, அதனாலதான் டைம் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு வந்துட்டேன். அவ்வளவுதானே, அந்த பொண்ணுகிட்ட பேசி பழகு, போக போக தன்னால எல்லாம் புரிஞ்சுக்கிட போகுது. எனக்கு அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது ஒரு குட் ஃபீலே வரல குமார். என்ன ப்ரோ சொல்ற? இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் ஒண்ணு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அந்த காஞ்ச பூவை பார்த்தா எனக்கு வர்ற சந்தோஷம் இந்த பொண்ணு கூட பேசும்போது வர மாட்டேங்குது.
நீ ஏன் தனியாக கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு? உனக்காக ஒரு பொண்ணு இந்த மாதிரி மெனக்கெட்டு பூ கொடுக்குது, கிஃப்ட் கொடுக்குது அப்படிங்கும்போது எல்லா ஆம்பளைங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் வரதான் செய்யும். அந்த சந்தோஷம் தான் உனக்கும் வந்திருக்கு. அந்த பொண்ணு நேரில் பார்க்குற வரைக்கும் உனக்கு ஒரு ஆர்வம், ஈர்ப்பு, ஈடுபாடு. நேரில் பார்த்த உடனே சப்புன்னு போயிருச்சு போல, அவ்வளோதான். அதுக்காக அந்த பொண்ணு அழகா இல்லைன்னு சொல்லிட முடியுமா? எவ்வளோ அழகா இருக்குது, நல்லா பொம்மை மாதிரி. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் அந்த அர்த்தத்துல சொல்லலமா. இப்போ அழகா இருக்காங்க அழகா இல்லைங்கிறதெல்லாம் பேச்சு கிடையாது.
இல்லையா குட்டி, அம்மா சொல்கிறத கேளு. ஒரு சினிமா பாட்டு ஒன்று இருக்கு, கண்ணில் காட்சி தோன்றிவிட்டால் கற்பனை தீர்ந்து விடும் அப்படின்னு ஒரு பாட்டு பாடும்ல. கண்ணில் தோன்றா காட்சியில் தான் கற்பனை வளர்ந்து விடும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? உனக்கே தெரியும்ல. நீ அந்த பொண்ணை பார்க்குற வரைக்கும் அந்த பொண்ணு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு நிறைய கற்பனையை வளர்த்துக்கிட்டு இருந்திருப்ப. இப்போ அந்த பொண்ணை நேரில் பார்த்த உடனே உன் கற்பனைக்கு ஏற்ற மாதிரி அந்த பொண்ணு இல்லைன்னு உனக்கு ஒரு வேளை இன்ட்ரெஸ்ட் வரலையோ என்னமோ. நீ சொன்ன மாதிரி பேசி பழகுனா தன்னால் பிடிச்சிருமியா?
ஆமாடா, அம்மா சொல்றது சரிதான். நானும் அதை தானடா சொல்றேன். நான் என்னமோ இந்த கல்யாணமே வேண்டாம், அந்த பொண்ணே வேண்டாம்னு சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இல்லப்பா, இப்ப தம்பி சொல்றதை வச்சு பார்த்தா நீ அந்த பொண்ணை ரொம்ப காயப்படுத்திட்டு வந்திருக்கங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. எத்தனை மாசமா உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும்னு அந்த பொண்ணு ஆசையா இருந்திருக்கும். இப்போ நீ போய் முன்னாடி நின்னு இதை நீங்க கொடுத்தீங்களா, அது என்ன கலர், இது எப்படி இருக்கும், அது எப்படி இருக்கும்னு கேள்வியா கேட்டுட்டு இருந்தா கொஞ்சம் ஆசையா பேசிட்டு அதுக்கப்புறம் கேள்வி எல்லாம் கேட்டு இருந்திருக்கலாம்ல. நான் இந்த மாதிரி கேள்வி கேட்டதே அந்த பொண்ணுகிட்ட ஆசையா பேசணுங்கிறதுக்காக தான். அந்த பூ என்ன கலர்னு கேட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணேன். அவங்களும் அவங்க தானே கொடுத்தாங்க, அந்த கலரை சொல்லியிருந்தாங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணி இருந்திருப்பேன் பேச்ச. எனக்காக மெனக்கட்டு இப்படி ஒரு வேலை பார்த்துருக்காங்க, நான் எப்படி அவங்கள ஹர்ட் பண்ணுவேன்?
அவங்க தான் என்ன கேள்வி கேட்கவே விடாம அழுதுகிட்டே இருக்காங்க.
பொம்பளை பிள்ளைன்னா இந்த மாதிரியெல்லாம் இருக்கத்தாயா செய்யும். அதுவும் உன்னை முதல் தடவை பக்கத்தில் பார்த்து பேசுது. நீ ஆம்பளை பிள்ளை, நாலு பேரை பார்த்து நாலு இடத்துக்கு போய் பழகி இருக்கிறவன், உனக்கு எல்லாமே சாதாரணம் தான். அந்த பொண்ணுக்கு அப்படியா சொல்லு? எனக்கெல்லாம் உங்கள் அப்பா முன்னாடி வந்து நின்னாலே பேச்சே வராது, சகலமாக அடங்கி போகும். இந்த பொண்ணு உங்ககிட்ட பேசுனதே பெரிய விஷயம். பொம்பளை பிள்ளைங்கன்னா அப்படித்தான் இருப்பாங்க. ஒரு நாலஞ்சு தடவை பேசி பழகுனா அதுக்கப்புறம் கூச்சம் எல்லாம் குறைஞ்சு போகும். திடுதிப்புன்னு நீ முன்னாடி போய் நின்று அந்த பொண்ணுக்கிட்ட கேள்வியா கேட்டா அந்த பொண்ணு பதட்டத்தில் தெரிஞ்சா கூட தப்பாக தான் சொல்லும்.
சரி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
நான் உங்ககிட்ட பேசிட்டு அந்த அண்ணனுக்கு பதில் சொல்கிறதா சொல்லியிருக்கேன்.
வெண்ணிலா தான் கால் பண்றா ப்ரோ. பேசு, என்கிட்ட எதுக்கு சொல்ற? ஹலோ நிலா, சொல்லு.
எம்கே,
என்ன நிலா, என்னாச்சு, எதுக்கு அழுற?
எங்க அக்கா சூசைட் அட்டம் பண்ணிட்டா. ஏம்மா, நீங்க எல்லாம் படிச்ச பொண்ணுங்க தானே? படிச்சு விவரமா இருக்கிற நீங்களே இந்த மாதிரி எல்லாம் சூசைட் அட்டன் பண்ணா அப்ப மற்றவங்களையெல்லாம் என்ன சொல்றது? எந்த ஒரு பிரச்சனைனாலும் எதிர்த்து சமாளிக்க பார்க்கணுமா? ஏதோ சரியான நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து உங்களை இங்கே கொண்டு வந்ததுனால இப்போ காப்பாற்ற முடிஞ்சது. இல்லாட்டி உங்கள் நிலைமை என்ன பாருங்க. உங்களுக்காக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி அழுதுட்டு இருக்காங்கன்னு. நமக்கு வர்ற எல்லா பிரச்சனைக்குமே தீர்வுன்னு ஒன்று இருக்கும். அது என்னன்னு பார்த்து சரி பண்ணுறதை விட்டுட்டு இப்படி எதுக்கெடுத்தாலும் தற்கொலை முயற்சி பண்ணால் என்ன அர்த்தம்? இப்போ இருக்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் வில் பவரே இல்லை கொஞ்சம் கூட. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு பாய்சன் எடுத்துட்டு போய் சேர்ந்துருவீங்க. பாருங்க, உங்களால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு.
மேடம், ஆபத்து ஒன்றும் இல்லையே.
சரியான நேரத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க சார், அதனால காப்பாத்தியாச்சு. கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் கஷ்டம்தான். வீட்டில் வயசு பொண்ணுங்களை வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க சார். என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. பேசி இருந்தேன்னா இந்த நிலைமைக்கு அவங்களும் போயிருக்க மாட்டாங்கல்ல. சரி பார்த்துக்கோங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அவங்கள.
சரிங்க மேடம்.
எல்லாருமே படித்தவங்க, இதில் நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸர் வேற. என்னத்த சொல்கிறது, போங்க. அக்கா அக்கா எக்கா இங்கே பாரு. எக்கா ஏன்க்கா இப்படி பண்ணுன? நீ கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்லக்கா. எதுனாலும் பேசுனா சரியா போகும்க்கா. இப்படி அவசரப்பட்டுட்டியே, உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா நாங்க என்ன பண்ணியிருப்போம் சொல்லு. ஏக்கா ஏக்கா இங்க பாருக்கா, எங்களை திரும்பி பாரு, அழாத. இப்ப அவரோட அண்ணன் இங்க வந்துருவாரு. இப்பதான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி எந்த ஹாஸ்பிட்டல் என்ன ஏதுன்னு கேட்டாரு. வருவாருக்கா. எக்கா.
சார், என்ன சார் ஆச்சு?
டாக்டர் என்ன சொன்னாங்க? சரியான டயத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க, கொஞ்சம் லேட்டா வந்திருந்தா காப்பாத்துறதே கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க? வீட்டுல நீங்க யாராவது ஏதாவது சொன்னீங்களா? நாங்க அவளை எதுவும் சொல்லல சார். நீங்க பேசிட்டு போனதுக்கு அப்புறம் தான் அழுதுகிட்டே இருந்தா. வெண்ணிலாவும் இவளும் தான் ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருக்கும் போதே ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திட்டு இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணிட்டா. என்னாச்சு வெண்ணிலா? ஆமா, முதல்ல குடியிருக்கிற வீட்டுல என்ன பாய்சன் நீங்க வச்சிருந்தீங்க? இப்படி அதை எடுத்து சாப்பிட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல வந்து படுத்து கிடக்கிற அளவுக்கு பாய்சன் எல்லாம் நீங்க எதுக்கு வீட்டுல வச்சிருக்கீங்க? உங்களை தான் கேக்குறேன் வெண்ணிலா, சொல்லுங்க, என்ன பாய்சன் சாப்பிட்டாங்க? ஏய், அண்ணன் கேக்குறாங்கல்ல, பதில் சொல்லு.
இதுதான் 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 எங்க அக்காவை இப்படி இங்க கொண்டு வந்து படுக்க வச்சிருக்கு.
வாட்?
எங்க அக்கா உங்களால பாய்சன் சாப்பிட்டு செத்து பொழைச்சு இங்க கிடக்கா. அவளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு நீங்க பதறல. என்ன பாய்சன் சாப்பிட்டான்னு கேக்குறீங்க. பாய்சன் எல்லாம் எதுக்கு வீட்டுல வச்சிருக்கீங்கன்னு கேக்குறீங்க.
ஏய் வெண்ணிலா,
சும்மா இருங்க நீங்க. யாராவது இப்படி கேட்பாங்களாங்க? எங்க அக்காவுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு கொஞ்சம் கூட பதறாம என்ன பாய்சன்னு கேட்டுட்டு இருக்காரு. பாய்சன் எதுக்கு வீட்டுல வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாரு. எங்களுக்கு இதான் வேலையா? பாய்சனை வீட்டுல வச்சு தினமும் நாங்க எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோமா?
வெண்ணிலா, நான் அந்த மீனிங்ல கேட்கல. ஃபர்ஸ்ட் பாய்சன் சாப்பிடுற அளவுக்கு இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். அப்புறம் இவங்க எடுத்து சாப்பிடுற அளவுக்கு என்ன பாய்சன் வீட்டுல நீங்க வச்சிருந்தீங்க? ஒரு விவசாயி வீடுன்னா நிறைய பூச்சிக்கொல்லி மருந்து வச்சிருப்பாங்க, அதுல இருந்து எதையாவது எடுத்து குடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். நீங்க கவர்மெண்ட் ஆபீசர் வீடு, உங்க வீட்டுல எந்த மாதிரி பாய்சன் இருக்கும்? அதை இவங்க சாப்பிடுற வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதை தான் நான் கேக்குறேன். நான் கேக்குறதுல லாஜிக் இருக்குதானே?
ஆமா, ரொம்ப லாஜிக் இருக்கு. வீட்டுல எலி தொல்லை அதிகமா இருக்குன்னு எலி மருந்து வாங்கி வச்சிருந்தோம். அதை எடுத்து சாப்பிட்டுருக்கா. அவளை சாப்பிடுற அளவுக்கு தூண்டுனது நீங்க.
ஏய் வெண்ணிலா, நானா?
நாளைக்கு எனக்கும் இந்த நிலைமை தான் இல்ல?
ஏய் என்ன பேசுற நீ?
காதல்னா முதல்ல நம்பிக்கை இருக்கணுங்க. எங்க அக்கா மனசு எவ்வளவு காயப்பட்டிருந்தா இனிமேல் இந்த உலகத்துல வாழவே கூடாதுன்னு நினைச்சிருந்திருப்பா. அப்படி நினைச்சு இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பா. இந்த நிலைமைக்கு எங்க அக்காவை தள்ளுனது யாரு? உங்க அண்ணன் தானே. அவருக்கு தெரியாம எங்க அக்கா அவரை காதலிச்சது தப்பாங்க? இல்ல அந்த காதலோட அடையாளமா பூவா கொடுத்தது தப்பா? நீங்களே சொல்லுங்க. இதுல எங்க அக்கா என்னங்க தப்பு பண்ணியிருக்கா? என்ன பூ கொடுத்தீங்க, அந்த பூ என்ன கலரு, எப்ப கொடுத்தீங்க, என்ன ஏதுன்னு நோண்டி நோண்டி கேள்வியா கேட்டிருக்காரு உங்க அண்ணன். என் காதல சந்தேகப்படுறாரு சந்தேகப்படுறாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. நீங்க எல்லாரும் கிளம்பி போனதுக்கு அப்புறம் நான் சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அவ எதையுமே கேட்கல. திடீர்னு உள்ள போய் கதவை பூட்டிக்கிட்டு இப்படி பண்ணிட்டா. நாங்க கொஞ்சம் லேட் பண்ணி இருந்தாலும் நேரம் எங்க அக்கா எங்களை விட்டுட்டு போயிருப்பா. இப்ப பாருங்க, எங்க அக்கா செத்து பொழைச்சு கிடக்குறா. இப்ப கூட அவருக்கு கொஞ்சம் கூட பதறல. என்ன பாய்சன் சாப்பிட்டாங்க, அதை எதுக்கு நீங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னு கேக்குறாரு.
என்ன ப்ரோ? சார், உங்களுக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு வசதிக்கு என் பொண்ணை நீங்க ஏத்துக்குவீங்கன்னு நினைச்சது அவ தப்பு தான், மன்னிச்சிருங்க. இங்க பாருங்க, நான் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நினைக்கல. நான் சாதாரணமா தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையில தாங்க கேட்டேன். அதை இவங்க தப்பா புரிஞ்சுக்குவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
ஐயா கண்ணு, அம்மா தான் உனக்கு வீட்லயே சொன்னேன்லையா, பொம்பளை பிள்ளையா முதல் தடவையா ஒரு ஆம்பளைய நேருக்கு நேரா, அதுவும் ஆசைப்பட்ட ஆம்பளைய நேருக்கு நேராக பார்த்து பேசும்போது ஒரு பதட்டம் பயம் எல்லாம் இருக்கும். அதில் இந்த பிள்ளை எதையாவது மாற்றி சொல்லியிருக்கும். இதுக்கெல்லாம் நீ தப்பாக நினச்சிக்கிட்டு அந்த பிள்ளைய கேள்வி மேலே கேள்வி கேட்டு பாரு இன்னைக்கு எப்படி கொண்டு வந்து அந்த பிள்ளைய படுக்க வச்சிருக்க. பொம்பளை பிள்ளையா, இந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா நம்ம குடும்பத்துக்கு அந்த பாவம் தீராமல் இருக்குமே. இந்த பிள்ளைக்கு உசுறு போயிருந்தா உன்னையால தான் நிம்மதியாக இருக்க முடியுமா? நீயும் தனியா இந்த பிள்ளை மேலே ஆசைப்பட்ட. பாவம் அந்த பிள்ளை வீட்டில் கல்யாணத்துக்கு நெருக்கடி பண்ணுறாங்கன்ட்டு உன் மேலே உள்ள ஆசையை வெளியே சொல்லிருச்சு. அது ஒரு தப்பாப்பா? இந்த பிள்ளைகிட்ட மன்னிச்சிருன்னு ஒரு வார்த்தை சொல்லியா அந்த பிள்ளை மனசு சந்தோஷப்படுற மாதிரி நாலு வார்த்தை பேசு. பாரு அழுதுகிட்டே இருக்கு.
தே- தேவிகா ராணி, தேவி தேவி, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் ஒரு ஆசையில தான் உங்ககிட்ட அந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டேன். நீங்க அதுக்கு சரியா பதில் சொல்லலைன்னதும் சந்தேகப்பட்டு திரும்ப திரும்ப கொஸ்டின் கேட்டது என் தப்பு தான். I am so sorry. அது உங்களை இந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணியிருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இங்க இங்க கொஞ்சம் என்ன பாருங்களேன், என்னை பார்த்து பேசுங்களேன்.
இல்லை, நீங்க தயவு செஞ்சு போங்க. எனக்கு உங்க முகத்தை பார்க்கவே பிடிக்கல. ப்ளீஸ். நான் நான் எங்க அப்பா பார்க்குற மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். நான் உங்களை காதலிக்கவே இல்லை. அந்த ரோஸ் கொடுத்ததும் நான் இல்லை. ஏய்யா குட்டி பிள்ளை, இந்த பிள்ளை மனசை நீ எவ்வளவு காயப்படுத்தி இருந்தேனா இந்த பிள்ளை எப்படியெல்லாம் பேசும். இந்த பாவம் உன்னை சும்மாவே விடாதியா கண்ணு. நம்ம குடும்பத்துக்கே கெட்டது தான் நடக்கும். எங்க அக்காவை இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க இல்லைங்க. உங்க அண்ணன் இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னு சொன்னதுனால தானங்க உங்க அண்ணனுக்காக காத்துக்கிட்டு இருந்து அது வரைக்கும் இப்படி லவ் பண்ணலான்னு பண்ணிக்கிட்டு இருந்திருக்கா. அதை கூட புரிஞ்சுக்காம இப்படி சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறீங்களே. இன்னைக்கு எங்க அக்காவை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டீங்க. நாளைக்கு அப்ப எனக்கும் இதே கதி தான் இருக்கும். எங்க அக்காவுக்கு கிடைக்காத வாழ்க்கை எனக்கும் வேண்டாம். நம்ம நம்ம லவ்வை இதோட முடிச்சுக்கலாம்.
ஏய் நீலா, நீலா ஏன்டி இப்படி பேசுற?
எனக்கு உங்களை பார்க்கவே பிடிக்கல. உங்க வீட்டில் இருக்கிற யாரையுமே பார்க்க பிடிக்கல.
ப்ரோ என்ன ப்ரோ நீ இப்படி பண்ற? ஒரு பொண்ணு மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு புத்திசாலித்தனம் தேவையில்லை ப்ரோ. அந்த பொண்ணு மேல இருக்கிற லவ்வே போதும். நீ அவங்கள இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டு காயப்படுத்தாத.
நீ நீ எல்லாத்தையும் உன்னோட பிஸ்னஸ் பார்வையிலேயே பார்க்காத ப்ரோ. இந்த பொண்ணை அந்த பொண்ணோட நிலைமையில இருந்து பாரு. அப்போ அந்த பொண்ணோட லவ் உனக்கு பெருசா தெரியும். நீ உன்னோட பிஸ்னஸ் வேர்ல்டுல இருந்து வெளியே வா ப்ரோ. எந்த ப்ராஜெக்டை எப்படி அப்ரோச் பண்ணா அது சக்சஸ் ஆகும்னு தெரிஞ்ச உனக்கு ஒரு பொண்ணு மனசை எப்படி அப்ரோச் பண்ணா அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு தெரியல. நீ இந்த பொண்ணு மேல எவ்வளோ லவ் வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் தூங்காம இவங்க கொடுத்த ரோஸ் எல்லாம் எடுத்து நீ பார்த்துக்கிட்டு எப்படி எல்லாம் லவ் பண்ணேன்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். அதே லவ்வை இவங்க கிட்ட நீ காமி. உன்னோட பார்வையை மாத்து ப்ரோ. எல்லா விஷயத்தையும்லாம் ரொம்ப யோசிக்க கூடாது. இது ஒன்றும் பிஸ்னஸ் கிடையாது, லைஃப் ப்ரோ, லவ்.
ஆமாய்யா கண்ணு, நான் பெத்த பிள்ளை நீ. உன்கிட்ட பேசுறதுன்னா எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். இந்த பொண்ணு எப்படியா உன்கிட்ட பயம் இல்லாமல் பேசும்? பயம் படபடப்பு எல்லாம் இருக்கும்பா. அதில் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கும். இதெல்லாம் பெருசுப்படுத்தாத. ஒரு நாலஞ்சு நாள் பழகி பார்த்தா உங்களுக்குள்ள எல்லாம் புரியும், பிடிபடும்.
நான் என்னமோ இவங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன மாதிரியே எல்லாரும் பேசுறீங்க.
நீங்களே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சாலும் என் ரெண்டு பொண்ணுங்களையும் உங்க வீட்டுக்கு மருமகளுங்களா அனுப்புறதுல எனக்கு விருப்பம் இல்லை சார்.
அங்கிள் அங்கிள் அப்படியெல்லாம் பேசாதீங்க.
எங்களோட தகுதிக்கும் தராதரத்துக்கும் எது சரியா வருமோ அப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்த்து என் பிள்ளைய நான் கட்டி கொடுத்துக்கிறேன். என் பிள்ளை உங்களை காதலிச்சதுதான் அவ பண்ண பெரிய தப்பு. தகுதி பார்க்காம ஆசைப்பட்டுட்டா. மன்னிச்சிருங்க தம்பி. போயிட்டு வாங்க எல்லாரும்.
சார், நீங்க வயசுல பெரியவங்க, அனுபவம் நிறைஞ்சவங்க, நீங்களே இப்படி பேசலாமா? தேவி தேவி இங்க பாருங்க, என்ன பாருங்க, இப்போவாச்சும் என்ன பாருங்க.
இல்லை, தயவு செஞ்சு நீங்கள் போங்க.
போறதுக்காக வரல, நான் உங்களை பாக்குறதுக்காக தான் வந்தேன். இங்க பாருங்க, திரும்பவும் நான் சொல்றேன், உங்களை நான் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்கல. ஒரு ஆசையில தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்துல தான் கேட்டேன். நீங்க கொஞ்சம் ஆன்சர் எனக்கு கரெக்டா பண்ணலைன்னதும் எனக்கு கொஞ்சம் டவுட் வந்தது. உண்மைதான், தப்பு தான், என்னோட தப்பை நான் ஒத்துக்கிறேன். இனிமேல் உங்களை அந்த மாதிரி கேள்வியெல்லாம் நான் கேட்க மாட்டேன். நம்ம எல்லாத்தையும் மறந்துடலாம் ப்ளீஸ். இப்போதான் புதுசா மீட் பண்றோம்னு நினைச்சுக்கலாம், பழகலாம். இங்க பாருங்க, என்ன பாருங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். சார், அங்கிள், உங்க பொண்ணை என்னை நம்பி கட்டி கொடுங்க, நான் நல்லா பாத்துக்கிறேன். இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் நடக்காது. ப்ளீஸ் என்னை நம்புங்க. அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், என் அண்ணன் சொல்றதை கேளுங்க.
என்னே நம்புங்க அண்ணே, என் பிள்ளை சொல்கிறத. என் பிள்ளை சொன்னா சொன்ன மாதிரியே செய்வான். உங்கள் பொண்ணை நம்பி என் பிள்ளைக்கு கட்டி கொடுங்க. நான் நல்லா பார்த்துக்குவேன், என் பிள்ளையும் நல்லா பார்த்துக்குவான். அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம்.
நம்புறேம்மா, நம்புறேன். நீங்க சொல்லி நான் நம்பாம இருப்பேனா?
பேபி, உனக்கு ஹாப்பி தானே?
ம் அப்புறம் என்ன, ஊரில் இருந்து உங்கள் மச்சானை வர வைங்க. கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணுவோம்.
உன் பேச்ச கேட்டு நான் கூட எங்க அண்ணனை எதிர்த்து பேசிட்டேன். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கெல்லாம் பாவ மன்னிப்பே கிடைக்காது.
நான் மட்டும் என்ன, நான் பெத்த பிள்ளையவே என்னால் புரிஞ்சுக்க முடியலை. நானே என் பிள்ளைய கஷ்டப்படுத்திட்டேன்.
இனி என்ன செஞ்சடி இதெல்லாம் சரி பண்ண முடியும் சொல்லு? என்ன செஞ்சு சரி பண்ண முடியும்? சரி பண்ணுவோன்னு வந்து நிக்கிற.
அதான் அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சாச்சுல்ல எம்கே. அவங்களுக்கும் மாமாவை பிடிச்சிருக்கு தானே, நம்ம ஏதாவது பண்ணுவோம்.
இன்னொரு தடவை உன் வாயால என் அண்ணனை மாமான்னு சொல்லாத. நீ ஒன்னும் பண்ணி கிழிக்க வேண்டாம். இது வரைக்கும் பண்ணி கிழிச்சதெல்லாம் போதும். தயவு செஞ்சு என் வீட்டை விட்டு வெளியே போ.
நீங்கள் தானே கூட்டிகிட்டு வந்தீங்க.
கூட்டிட்டு வந்தேன் கூட்டிட்டு வந்தேன் வந்து என் மைனிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கலாம்னு நினைச்சேன். அவங்களும் புரிஞ்சுக்க தயாரா இல்ல. அந்த ராஜுவும் அவங்கள புரிஞ்சுக்க விட மாட்டேங்கிறான். எங்க அண்ணனும் நானே இந்த விஷயத்த பாத்துக்கிறேன்ட்டாரு. இனி நான் என்ன செய்யணும்னு எனக்கே தெரியல. இப்படி ஒரு நிலைமையில என்னை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுட்டேல.
மலர் சிஸ்டர் நம்ம தனியாக மீட் பண்ணி நடந்ததையெல்லாம் சொல்லுவோம் எம்கே.
போதும் தாயே, போதும். என் அண்ணன் இந்த விஷயத்துல நீ தலையிடாத, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டார்ல. இனிமேல் அவரே பாத்துக்குவாரு. இதுக்கு மேலேயும் அவர் பேச்ச மீறி நான் எதுவுமே செய்யறதா இல்ல. எதுவானாலும் என் அண்ணனே பாத்துக்குவாரு, அவரே சரி பண்ணிக்குவாரு அவருக்கு வந்த பிரச்சனைய. நீ கிளம்பு. உன்னை கூட்டிட்டு வந்தது நான் பண்ண மகா பெரிய தப்பு தான். திரும்ப திரும்ப அதே தப்பா தான் பண்ணிட்டு இருக்கேன். கிளம்பு, நீ கொண்டா அந்த மாலைய. கிளம்பு கிளம்பு.
சாரி எம்கே, நீங்கள் இப்போ ரொம்ப எமோஷ்னலாக இருக்கீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம பேசலாம். ஆனால் ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க, நீங்கள் எப்படி ஏமாந்தீங்களோ அதே மாதிரி தான் நானும் ஏமாந்துருக்கேன். நானும் தெரிஞ்சு எந்த தப்பும் பண்ணலை. என்னை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. மாமாவே என்னை புரிஞ்சுக்கிட்டாரு, நீங்கள் மட்டும்தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ நான் கிளம்புறேன், அப்புறமா பேசுவோம். போயிட்டு வரேன் அத்தை, போயிட்டு வரேன்.
இப்ப அழுது இப்ப அழுது என்ன செய்யறது? ச்சே.